தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி படங்களில் நடித்து பிரபலமாக இருப்பவர் காஜல் அகர்வால். தமிழில் விஜய், கார்த்தி, சூர்யா, விஷால் உள்ளிட்ட பல ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். தெலுங்கிலும் ராம் சரண், சிரஞ்சீவி உள்ளிட்ட பலருக்கு ஜோடியாக நடித்துள்ளார். இதனால் அவருக்கென தனி ரசிகர் பட்டாளம் உள்ளது. இப்படியான நிலையில் திருமணத்திற்கு பின்பு படங்களில் நடிப்பதை ஓரளவிற்கு குறைத்து கொண்ட காஜல் அகர்வால் ஒரு குழந்தைக்கு தாயாகவும் இருக்கிறார். இவர் தற்போது ராமாயணா படத்தில் மண்டோதரி கதாபாத்திரத்தில் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு மக்களை திடுக்கிட வைக்கும் வகையில் ஒரு வதந்தி இணையத்தில் வைரலானது. காஜல் அகர்வால் ஒரு பெரிய சாலை விபத்தில் சிக்கியதாகவும் உயிரிழந்து விட்டதாகவும் அந்த செய்திகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் காஜல் அகர்வால் அதற்கு பதிலளித்து சமூக வலைதளத்தில் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி சமீபத்தில் நான் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டதாக ஒரு செய்தி உலா வருவதை கவனித்தேன். உண்மையில் இதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், இது முழுக்க முழுக்க பொய். கடவுளின் கருணையால் நான் நலமுடன் இருக்கிறேன். யாரும் இது போன்ற பொய் செய்திகளை பரப்புவதையும் நம்புவதையும் தவிர்த்துவிடுங்கள். உங்களது பாசிட்டிவிடி மற்றும் உண்மைத்தன்மையின் மீது கவனம் செலுத்துங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். காஜல் அகர்வால் மட்டுமல்ல, உயிரோடு ஆரோக்கியமாக இருக்கும் பல பிரபலங்கள் இறந்துவிட்டதாக அவ்வப்போது சமூக வலைத்தளங்களில் வதந்தி பரவி வருவது தொடர்கதையாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.